ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலக மக்கள் அனைவருக்கும் ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 6/8/2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி துவிதியை. இரவு 8:04 பின்பு திருதியை. நட்சத்திரம் மகம். மாலை 6:41 பின்பு பூரம். நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. குளிகை காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். அதாவது இன்னைக்கு திதி பார்த்தோம்னா திருதியை திதி. அதே மாதிரி நாள் பார்த்தீங்கன்னா வார நாளில் செவ்வாய்க்கிழமை, மாதம் ஆடி மாதம். ஆடி மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளில், அதுவும் திருதியை திரி வரக்கூடிய இன்றைய நாளில் ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தை விடணும், ஒரு கெட்ட விஷயத்தை விட்டு ஒழிக்கணும்னு நினைப்போம் இல்லையா? ஆனால் விட முடியாமல் நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம், அதுக்காக சிரமப்பட்டுக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கெட்ட பழக்கத்தை விட்டு விடணும்னு நினச்சிங்க அப்படின்னா இன்றைய ஆடி செவ்வாய், அதாவது ஆடி 18க்கு மேலே வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஆடி செவ்வாய் ஆகிய இன்று கடுமையான தெய்வம் இருக்கும் இல்லையா? அதாவது இப்போ அம்மன் தெய்வம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அமைதியான தெய்வம் இருக்குது, ஆக்ரோஷமான தெய்வம் இருந்துகிட்டு இருக்குது. அமைதியான தெய்வம் அப்படிங்கிறது காமாட்சி, மீனாட்சி, மாரியம்மனுங்கிற தெய்வங்கள். அதே மாதிரி ஆக்ரோஷமான தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை, காளி, வனபத்திரகாளி இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி ஆக்ரோஷமான கடுமையான தெய்வங்கள் கிட்ட இந்த பிரார்த்தனை, அதாவது கெட்ட பழக்கங்களை விட்டு ஒழிக்கக்கூடிய பிரார்த்தனை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல விஷயத்துக்கு அல்லது நல்ல விஷயம் நாடி வரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் இன்றைய நாள், அதாவது வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 6, விதி எண் 4, பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாள். அதாவது உடல் ரீதியான அக்கறை அதிகமாகும். திடகாத்திரமான திரேகம் வேணும் அல்லது அழகான உருவம் வேணுங்கிற ஒரு அக்கறை இன்றைய நாள் அதிகரிக்கும். அதன் காரணமாக உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பு காட்டிய நண்பர்களிடம் வம்பு செய்யாமல் இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவங்க தர்மலிங்கேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாகம் மிகுதியாகக்கூடிய நாள். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் ஆர்வம் அல்லது ஆசை அல்லது இஷ்டப்பட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு பக்குவம் இன்றைய நாளில் அதிகரிக்கும். மூன்றாம் இடத்ததிபதி சந்திர பகவான் இந்திர யோகத்தோடு இருக்கிறதுனால உங்களுடைய தந்திரமான முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகளை சந்திக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஊட்டி வளர்த்த பிள்ளைகள் கூட போட்டி போடும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபராசியை சேர்ந்தவங்க திரிசூலநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஒருதலை காதல் நிறைவேறக்கூடிய நாள். அதாவது பருவ வயதில் உருவத்தை பார்த்து காதல் கொள்ளக்கூடிய காலமாக இருக்கிறதுனால அந்த காதல் உண்மையான காதலா என்ற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய ஒரு சூழல். உங்களுடைய ஒருதலை காதல் கூட உண்மையான காதலாக இருந்ததுன்னா நன்மையான சம்மதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இன்றைய நாளில் அதிகரிக்கும். நீண்ட நாள் கலையுலக ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் சமத்து என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவங்க வேத நாயகி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு வெகுமானமான வெற்றி என்ற விஷயத்தை தட்டி பறிக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும். அரசாங்க வகையில் அனுகூலம், ஆதாயம், பட்டம், பதவி, சன்மானம் கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் அதிகரிக்கும். ஒரு சில விளையாட்டு வீரர்கள் வெளிநாட்டு பயணங்களை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அன்பின் ஆழத்தையும் ஆசையின் அந்தரங்கத்தையும் அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகராசியை சேர்ந்தவங்க புஷ்ப தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சொந்தங்கள் பெருகக்கூடிய நாள். அதாவது சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி சொந்த காலில் நிற்கக்கூடிய தகுதிகள் மிகுதியாகும். நீண்ட நாள் அரசியல் ஆசை ஒரு சில பேருக்கு நிறைவேறும். அரசியலில் அடிமட்ட தொண்டனா உள்ளவங்க கூட உயர்மட்ட பதவிகளை சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிகாரம் இல்லாத அன்பில் விவகாரம் இருக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சேர்ந்தவங்க வரதராஜ பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவுகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய தகுதிக்கு தகுந்த, உழைப்புக்கு தகுந்த, முயற்சிக்கு தகுந்த வரவுகள் கிடைக்கும். அதன் காரணமாக உங்களுடைய சமுதாயத்தில் அந்தஸ்து வந்து உங்களுக்கான அந்தஸ்து மிகுதியாகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் குடியிருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில் அக்கம் பக்கம் உள்ளவங்க, பக்கத்து வீடு எதிர்த்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அக்கம் பக்கம் உள்ளவங்க கிட்ட உங்களுக்கான மதிப்பு மரியாதை அதிகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நிர்கதியாக நிற்பவருக்கும் நற்கதி உண்டு என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னிராசியை சேர்ந்தவங்க மதுர காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கக்கூடிய நாள். அதாவது அரசு கிரகமாகிய சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். ஏற்கனவே அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இன்பமும் துன்பமும் இயற்கையின் நியதி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அபிநய சரஸ்வதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு முக்கிய மாற்றங்கள் நிகழக்கூடிய நாள். ஜென்ம ராசிக்கு சப்தம ஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால சத்தமில்லாத வெற்றிகளை மொத்தமாகவே சந்திக்க முடியும். கலஸ்தர ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அமைதியையும் தகுதியையும் வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க ஆதித்ய பகவானை வழிபாடு செய்வது நல்லது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு பண உதவி கிடைக்கக்கூடிய நாள். அதாவது உபஜெய லாபஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உதவிகள் கிடைக்கக்கூடியது, உத்தியோகத்தில் பதவிகள் கிடைக்கக்கூடியது, உங்களுக்கான உயர்வுகள் மிகுதியாகக்கூடியது, அயல்நாட்டு பயணம் ஆத்மார்த்தமாக அமையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பரபரப்பை தவிர்த்து சுறுசுறுப்பாக செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க மங்களபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு கலக்கங்கள் விலகக்கூடிய நாள். அதாவது இந்த செயலை செய்யலாமா, இந்த காரியத்தில் இறங்கலாமா அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாத குழப்பங்கள் இருக்கும் இல்லையா, அந்த குழப்பங்கள் விலகக்கூடிய நாளாகவும், வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்களை சந்திக்கக்கூடிய நாளாகவும், பொதுவாகவே விரக்தி என்ற நிலையிலிருந்து விலகி திருப்தி என்ற அம்சத்துக்கு போகக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்தமாக பேசுவதை சுத்தமாக தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சேர்ந்தவங்க பிரசன்ன விநாயக பெருமான வழிபாடு செய்வது நல்லது.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு பரிசுகளை வெல்லக்கூடிய நாள். அதாவது பேச்சு போட்டியாக இருந்தாலும், பாட்டு போட்டியாக இருந்தாலும், மேடை போட்டியாக இருந்தாலும், விளையாட்டு போட்டியாக இருந்தாலும் வெகுமானமான வெற்றிகளை அள்ளக்கூடிய, உங்களுக்கான பரிசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை வாங்கக்கூடிய, எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் யார் என்று சமூகத்துக்கு நிரூபிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரசனாக இருந்தாலும் புருஷனாக இருந்தாலும் மனுஷனாக வாழ்வது நல்லது என்பதை தெரிந்து கொள்வதும் நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பராசியை சேர்ந்தவங்க திருமால் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு திறமைகள் பெருகக்கூடிய நாள். அதாவது உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி பெருமைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். கேட்ரிங் சம்பந்தப்பட்ட சமையல் சார்ந்த துறை மற்றும் வியாபார உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வெகுமானமான வளர்ச்சிகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பெருமையான வாழ்வுக்கு பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனராசியை சேர்ந்தவங்க மணிகண்ட சுவாமியை வழிபாடு செய்வது நல்லது. நெஞ்சுக்கிணைய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்போ ஒரு ராசிக்கு இன்றைய நாளில் இந்த பலன் சொல்கிறோம் இல்லையா, ஆனால் அந்த ராசியை சேர்ந்த நிறைய பேர் காலையில் பிறந்திருக்கலாம், சில பேர் மாலை நேரத்தில் பிறந்திருக்கலாம், சில பேர் மதிய நேரத்தில் பிறந்திருக்கலாம், சில பேர் அர்த்த ஜாமத்தில் பிறந்திருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் சில பேர் அஷ்டமியில் பிறந்திருக்கலாம், அமாவாசையில் பிறந்திருக்கலாம், நவமியில் பிறந்திருக்கலாம். இந்த மாதிரி பல்வேறு மாறுதல்களில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷாலுக்கும் ராசி ஒரே மாதிரியாக இருந்தால் கூட இந்த பலன் அப்படிங்கிறது கொஞ்சமாவது மாறுபடக்கூடிய சூழல் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் உங்களுக்கு தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி அதாவது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய யோகங்களை உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தையும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தையும் வளம் காணாதவங்க, கோமத்தை வளர்த்தி யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.